இந்த சைவ வெள்ளாளர் இதிலிருந்து விலகணும். ஒரே ஃபோட்டோவாக வந்துக்கிட்டு எதுக்கு நம்ம பார்க்குறது? எத்தனை ஃபோட்டோ குழுவ மதிகளாட்டம் துண்டு துண்டாக போட்டது. வணக்கம் கலைமோகன். இந்த பின்னால் இருக்கிற ஃபோ படம் பார்த்தீங்கன்னா யுகாதி பண்டிகைக்கு திருப்பதியில் இவ்வளவு அலங்காரம் ஆயிருக்கு. இனி நமக்கு தமிழ் மா புத்தாண்டு வரும். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் முக்கணிகள், நகை நட்டு, ஆ எல்லாம் நல்லா நகை நகை பணம், பழ வகைகள் எல்லாம் அழகாக அடுக்கி, கொன்றைப்பூ கிடைச்சா கொன்றைப்பூவும் மேலே வச்சு, முத நாள் நைட்டே விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணாடி, முகம் பார்க்க கண்ணாடி. காலையில் எழும்புனதும் அந்த பழத்தட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் பூரா உங்களுக்கு எல்லா காரியங்களும் பழமாகவே முடியும். சரிங்களா? நான் வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்டை நீங்கள் கோத்ரூ பண்ணீங்களா, அதில் வேணுங்கிற விஷயம் இருக்குது. இந்த வருஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க பிரபல ஜோதிடர்கள்லாம். சனி பெயர்ச்சி இல்லை. எந்த மாதம் வருதுமா டேடி?
இப்போ தான் நேற்று வந்திருக்கணும்.
எந்த மா எப்போ வருதுன்னு சொன்னார்?
அடுத்த அடுத்த பங்குனி,
அடுத்த பங்குனியா?
அடுத்த மாதம், அடுத்த தான் வரும்.
ஆ அடுத்த மார்ச்சில் தான் சொல்லி பிரபல ஜோதிடர்கள்லாம் டிவியில் சொல்கிறாங்க. நம்ம சனி பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களை போய் பதினோரு சுற்று சுற்றி ரெண்டு எள்ளு பொட்டணம் வாங்கி கும்பிட்டீங்கன்னாலே போதும். சனிக்கிழமைகளில் தயிர் சாதம் செஞ்சுட்டு வந்து அன்னதானம் கொடுக்கலாம். கடன் தீரதுக்கு கொள்ளை வச்சு சனிக்கிழமை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ காண தானம் பண்ணலாம். இப்படியெல்லாம் செய்யும்போது நவகிரகங்கள் மகிழும். நாய்க்கு பிஸ்கெட்டு போடலாம். பிஸ்கெட்டோ உணவோ ஏதோ ஒன்று போடலாம். போட்டிங்கன்னா நவகிரக.